கன்னி ராசி அன்பர்களுக்கு சில காலமாவே வாழ்க்கையில கொஞ்சம் நிறைய பிரச்சனை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போனாலுமே கொஞ்சம் குடும்பத்துல பாதிப்பு தான். பிள்ளைகள் வழியிலையும் போதா குறைக்கு கொஞ்சம் பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். பெரும்பாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் பல சவால் நிறைஞ்சதா இருந்தாலுமே பொறுமையோடு இருந்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொழிலுமே வேலையிலுமே கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே நல்ல நிலை இல்லைன்னு கவலைப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் நீங்க கடைபிடிக்கிறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய வடிவங்கள்ல லிங்க வடிவங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த வகையில லிங்க வடிவங்கள்ல ஒரு முக்கியமான இந்த வடிவத்தை அதுவும் இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறதால நிச்சயம் நல்ல பலனை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில எந்த குறை இருக்குதோ அதை நீங்க இந்த லிங்க வடிவத்தை நீங்க கண்ணார தரிசனம் கண்டு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அந்த வகையில எப்படி வழிபடணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்க இப்பதான் முதன் முறையா இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே கன்னிராசின்னு சொன்னாலே பெரும்பாலும் கன்னிராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தாங்க. கிரகங்களோட இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான் தான். புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடிய ஒரு கிரகம். அதனாலதான் இந்த கன்னி ராசிக்காரங்க யாருடைய தயவுலையும் வாழுங்கிற எண்ணம் உங்களுக்கு வராது. தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதே மாதிரி மனசுக்கு பிடிச்ச வேலை செய்வாங்க. சம்பளம் கம்மியா இருந்தாலும் மனசுக்கு நிறைவான வேலை எதுவோ அதுதான் செய்வாங்க. ஒருத்தர்கிட்ட கை கட்டி நின்று வேலை பார்க்கறது பிடிக்காது. தன்னுடைய சொந்த உழைப்பால சொந்த முயற்சியால சுயதொழிலாவது இவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் தான் ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. மிக சக்தி வாய்ந்த இந்த நேரத்துல சிவ வழிபாடுங்கிறது தொடர்ந்து நீங்க செய்யறது நல்லதுதான். அதுலுமே சிவ வழிபாட்டுல பிரதோஷ நாட்கள இந்த நேரத்துல நீங்க இந்த லிங்க வழிபாடை செய்ய பாருங்க. அதாவது ஈசானிய லிங்க வழிபாடுங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு உகந்த ஒரு தெய்வமா இந்த நேரம் கருதப்படுதுன்னு சொல்லலாங்க. அதாவது பெரும்பாலும் இந்த வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்கள்ல பிரதோஷ நாட்கள்ல நீங்க வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்துக்குள்ளேயாவது நீங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிறது நல்லது. இது பெரும்பாலும் இந்த பௌர்ணமி நாட்கள்ல கிரிவல பாதையில வலம் வர்றதுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லதுதான். முடிஞ்சவங்க பௌர்ணமி நாட்கள்ல இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்லயாவது நீங்க திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய இந்த ஈசானிய லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி உங்களால வழிபாடு செய்ய முடியாட்டாலுமே வீட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க ஈசானிய லிங்கத்தை மனதார நினைச்சு நீங்க தீபேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. பெரும்பாலும் லிங்க வழிபாடு செய்யறதுங்கிறது பலருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். அதாவது வீட்டுல லிங்க வடிவத்தை தொடர்ந்து பூஜை செய்யக்கூடிய ஒரு முறை இருந்தா மட்டும்தான் லிங்க வழிபாடு செய்யணும். அப்படி தொடர்ந்து பூஜை செய்ய என்னால முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க தீப ஏற்றியாவது மனதார ஈசானிய லிங்கத்தை நினைச்சு நீங்க தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல, பிரதோஷ நாட்கள்ல, பௌர்ணமி நாட்கள்ல நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வத்தை வழிபட்ட பின்னாடி ஈசானிய லிங்கத்தை நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன்கிறது இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு ராசி தான் அதிபதி. அப்படி பாக்குறப்ப உங்களுக்குரிய இந்த லிங்க வழிபாட்டை இந்த நேரம் நீங்க கடைபிடிக்கிறது நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த நேரத்துல பெற போறீங்கிறத பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப குரு, சுக்கிரன், வக்ரசனியோட இயக்கம், ராகு இந்த 4 பேரும் இணைஞ்சிருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே கவலைப்பட வேண்டாம். வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். பணத்தட்டுப்பாடுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால எந்த முயற்சி கொடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். பண வருமானம் கொண்டு வர முடியும். குடும்பத்திலையுமே முன்னாடி இருந்த நிலைமை இல்லைங்க. பரஸ்பர அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. விட்டு கொடுத்து போனாலும் சிறப்பு தான். பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையை, பிள்ளைகளை, குடும்பத்தை அதிகமா நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தாயா இருந்தாலும் அப்படிதான். தாய் மேலேயும் அதிகம் பாசம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. தாரத்து மேலேயும் பாசம் அதிகமாக காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனாலேயே என்னவோ தாய்க்கும் இந்த தாரத்துக்கு இடையில மாட்டிக்கிட்டு பல பேர் இந்த கன்னி ராசியில விழி பிதுங்கி நிற்கக்கூடியவங்க அதிகம்னே சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களாலதான் உங்களுக்கு சண்டை சச்சரவு இருக்கும். ஆனா எந்த சூழ்நிலையுமே நீங்க ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போனதில்லை. குடும்ப வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய யோகங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாங்க. ஆனா சமீப காலமாவே குடும்ப வாழ்க்கையில தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம வாழக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. நிறைய பேர் யோசிக்கிறீங்க, ஒரு சன்னியாசம் போனா கூட பரவாயில்ல, குடும்ப வாழ்க்கையே வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல இல்லாமலாம் இல்லை. ஆனாலுமே இந்த நேரம் கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே என்னதான் வாக்குவாதம் இருந்தாலுமே அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதும் வாக்குவாதம் செய்யாம இருந்துட்டாலே பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இனி வரக்கூடிய நாட்கள்ல குழந்தைகள் வழியில சுப செலவு ஏற்படக்கூடிய நேரம். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க சிக்கனமா இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்பயுமே சிக்கனமான நபர்கள் தான். கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களும் சிறப்பு தாங்க. வேலன் வர்றப்ப சனி பகவான் வக்கரகதியில ராகுவோட சேர்ந்திருக்கிறார். வேலை பார்க்குற இடத்துல நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். தசாபுத்தி சுப பலம் பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி நிறைய நல்ல மாற்றம் தொழில கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். நிறைய சந்தர்ப்பம் காத்திருக்குது. சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. அதாவது தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அனுகூலமா இருக்கிறதால லாபம் கொண்டு வர முடியும். நல்ல வாய்ப்பு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதுங்க. வரக்கூடிய வாய்ப்பை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க சரியா நீங்க பெற முயற்சி செய்ய பாருங்க. நிறைய வாய்ப்பு வந்தாலுமே ஒரு சில வாய்ப்புகளை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதால பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே சுக்கிரன் சாதகமா இருக்கிறாரு. அதனால பெருமை தரக்கூடிய பல வாய்ப்பை காத்திருக்குது. ஆனா சாணக்கியத்தனம் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துலையும் வாக்குவாதம் வேண்டாம், வார்த்தை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. பல நன்மை உங்களுக்கு காத்திருக்குது.
மாணவர்களுக்குமே வித்யாகாரகன் சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்கிறாங்க. கல்விக்கு இந்த நேரம் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. ஆர்வத்தை கொண்டு வந்தா போதும், கிரகிக்கக்கூடிய திறன் சிறப்பா இருக்குது, நினைவாற்றல் சிறப்பா இருக்குது, ஆசிரியர்களுடைய ஆதரவு, பெத்தவங்களுடைய ஆதரவு எல்லாமே சிறப்பா இருக்கிறதால நீங்க முயற்சி செஞ்சா போதும், முயற்சி திருவினையாக்குங்கிறது தான் உண்மை. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் ரெண்டு முக்கியமான கிரக சேர்க்கை சிறப்பா இருக்குது. ஓரளவு உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. சூரியன் பொறுத்த வரைக்குமே பலம் குறைஞ்சிருக்கிறாரு. அதனால கொஞ்சம் வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும், கடுமையா உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே திருப்திகரமான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். விளைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா மனசுல நிறைய ஆசை வச்சிருந்திருப்பீங்க. ஆனா எதுவுமே சரியா அமைஞ்சிருக்காது. ஒண்ணு குடும்பத்துக்காக ஓட வேண்டியதா இருந்திருக்கும், இல்லைன்னா பிள்ளைகளுக்காக சொந்த பந்த வகையில அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் தான் பாடுபட்டிருப்பீங்களே தவிர உங்க மனசுல 1008 ஆசை இருந்தாலுமே அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அது ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும், சிந்தனை சிறப்பா வச்சுக்கிட்டா போதும், இந்த காலகட்டம் சிறப்பு தான். தேவையில்லாத கற்பனையான கவலை விட்டுட்டாலே உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட ஒரு உபாதை, சரும சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது கொஞ்சம் நேரம் இருக்கும். எளிமையான சிகிச்சையால குணமாகக்கூடிய நேரம் தான், பெருசா தொந்தரவு இல்லை. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லுறாங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வரன் அமையறதுல கொஞ்சம் தடை இருக்கும். ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடுமையான உழைப்பு கொடுத்துட்டே இருக்கிறதால உடல்ல ஒரு சோர்வு இருக்கும். அதனால நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இயற்கையாவே உடல் ஆரோக்கியம் வர்றப்ப நீங்க கவனம் கொடுப்பீங்க. உணவு விஷயத்திலுமே பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் இனிமே தொடர்ந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல கொஞ்சம் உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. வெள்ளிக்கிழமையானா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்குமே மறக்காம ஒரு தீபத்தை போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எத்தனையோ வழிபாடு இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாட்டை மறக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து இந்த நேரத்தில் செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியை பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கிறதால மனசுல கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. எந்த செயலை செய்யலாம் எதை விடலாம்னு தெரியாம குழம்புவீங்க. போதாக்குறைக்கு இந்த காலகட்டங்கள்ல குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருந்தாலுமே சின்ன சின்ன ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால கவனமா இருக்க பாருங்க. முக்கியமான முடிவு எல்லாமே குழப்பமா இருந்தா செய்யறது வேண்டாம். வீட்டுல வாழ்க்கை துணைக்கிட்ட பெரியவங்க கிட்ட கேட்டு கொஞ்சம் செய்ய பாருங்க. ஆனா எந்த சூழ்நிலையும் தன்னம்பிக்கை கைவிடக்கூடாது. முதல் முயற்சியில கிடைக்கலைனாலுமே தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே எடுக்கிற வேலை எப்படிப்பட்டாவது முடியும், உங்க சக்தியை பொறுத்து, உங்க முயற்சி பொறுத்து. அதனால கண்டிப்பா கவனம் கொடுங்க. பணப்புழக்கத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி பணம் அமையும். தெளிவான சிந்தனையோட செயல்பட்டா போதும். வெறும் கனவாவே போயிருமான்னு நினைச்சிருந்த பல விஷயம் உங்களுக்கு நல்லபடியா முடியுங்க. லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை.
அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எதை தொட்டாலும் கொஞ்சம் சங்கடமாகவே இருந்திருக்கும். வீட்டிலையுமே உங்க பேச்சு கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க, பேச்சை கேட்குற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் எதிர்வாதம் வைக்கக்கூடிய தன்மை, எதிராக நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருந்திருக்கும். அது நீங்குது. எதிரிகள் வழியில ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்குது. உடல்லையுமே பாதிப்பில்லை. மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட நீங்க செஞ்சு காட்டி பாராட்டு பெறுவீங்க. சுக்கிரன் போதா குறைக்கு மாதம் முழுவதுமே இருக்கிறாங்க. அதனால வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். வருமானம் நல்லபடியாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சிறப்பா இருக்குது. சொந்த பந்த மத்தியில நீங்க தளர்ந்து நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம் தாங்க. ரொம்ப நாள் கணவன் நனவாகும். குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல தகவல் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில பெருமை தான். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. எதுலையுமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, பயம் வேண்டாங்க, தேவையில்லாத குழப்பம் வேண்டாங்க. இதை தவிர்த்துட்டாலே சிறப்பா இருக்குது. எதுவா இருந்தாலும் துணிஞ்சு செயல்பட பாருங்க. வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. குரு மங்கள யோகம் இருக்கிறதால அந்தஸ்து எங்க போனாலும் சிறப்பா இருக்கும். வேலையிலுமே எந்த தடையுமே இல்லை. நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. விரயசான கேது இருக்கிறதால கொஞ்சம் வருமானம் இருந்தா செலவு இருக்கும். ஆனா பயப்பட வேண்டாம், சமாளிச்சிடலாம். எதிரி பயம் நீங்கும். செலவு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. பூமி வாங்குறது, நகை வாங்குறதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே நல்ல மாற்றம் தான். சொந்த பந்த மத்தியிலும் பாதிப்பு இல்லைங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனா ஒற்றுமையா இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மனசுல நிம்மதி ஏற்படணும்னா தேவையில்லாத கற்பனை விடுங்க, எதிர்மறையான சிந்தனை விடுங்க, போதும், சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும், நீங்க நினைக்கிறது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.